எல்லாம் சிவம், எல்லோரும் சிவம். தமிழ் ஆகம வணக்கம். வீர்பாபு நாராயண் ஆகம பாடல். செய்த தீவினை இருக்க தெய்வத்தை நொந்தாக்கால் எய்த வருமோ இரு நீதியம். வையத்து அரும்பாவம் என்னவென்று அறிந்தும் வழி அறியாதோர்க்கு வெறும்பானை பொங்குமோ மேல். நாம செஞ்ச பாவம் என்னன்னு நம்ம உள் மனசுக்கு தெரியும். நெஞ்சுக்கு தெரியாத வஞ்சகம் உண்டோ? நாம் செய்த பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். நாம் செய்த பாவத்திற்கு நாம் வருந்த வேண்டும். அப்பொழுதுதான் இறைவன் அருளை பெற முடியும். அப்பதான் நம்ம வீட்டுல பானையே பொங்கும். பானை எப்படி பொங்கும்? வெறும் பானை எப்படி பொங்கும்? நம்ம எண்ணம் எப்படி இருக்கணும், நம் குணம் எப்படி இருக்கணும், அந்த நிலையை தெரிஞ்சுக்கணுமில்ல, அதற்கான வழிமுறையை நம்ம பின்பற்றணுமில்ல. அதெல்லாம் தெரிஞ்சாதானே இறைநிலையை பெற முடியும், சிவனின் அருளை பெற முடியும், சிவத்தை நம் உள்ளத்தின் உள்ளே பொருத்த முடியும். அறிஞ்சுக்கணுமில்ல. இன்னும் ஒரு உபாகம பாடல் ஒன்று சொல்லுறேன். வினை பயனை வெல்வதற்கு வேத முதலாம் அனைத்து ஆய நூலகத்தும் இல்லை, நினைப்பு என கண்ணுறுவது அல்லால் மெய் கவலைப்படிய நெஞ்சே விண்ணுருவார்க்கு இல்லை விதியாம். வினைப்பயனை வெல்வதற்கு வேத முதலாம் அனைத்து ஆய நூலகத்தும் இல்லை. வினைப்பயன்னா என்ன? கர்மா. இந்த கர்மாவை அழிச்சிட்டா வாழ்க்கையில நமக்கு இன்பம் தான். அப்ப வினை பயனை வெல்வதற்கு வேத முதலாம் அனைத்து ஆய நூலகத்தும் இல்லைன்றான். இப்ப உடனே கர்மாவை அழிக்கணும். அதுக்கு ஏதாவது வேத புத்தகத்துல வழி இருக்கா? இல்லைன்றாங்க. ஏதாவது நூலகத்துல, ஏதாவது நூலக புத்தகத்துகள்ல ஏதாவது வழி இருக்கா? அங்கேயும் இல்லை. அப்ப எப்படிதான் வினை பயன்னா என்ன? நினைப்பு என கண்ணுறுவது அல்லால் மெய் கவலைப்படிய நெஞ்சே. எண்ணத்தின் வழியாக உள்ளத்தின் உள்ளே வினை பயன் வருகிறது, கர்மா வருகிறது. அப்ப நம்ம எண்ணத்தின் வழியாக, அந்த கண்ணின் வழியாக, அந்த காதின் வழியாக ஒரு செய்தி நம் உள்ளத்தின் உள்ளே வருகிறதே, அது வந்து நமக்கு வேதனையை தருகிறதே, அதுதான் கர்மா. இந்த கர்மாவை தெரிஞ்சுக்கிட்டா பாவத்திலிருந்து விடுதலை தான். நம்ம இறைவன் அருளை எளிதில் பெறலாம். இப்ப கர்மாவை வெல்வதற்கு ஏதாவது வழி இருக்கா? ஏதாவது வேத புத்தகத்துல உடனே நம்ம வெளில வர்றதுக்கு இல்லை. ஏதாவது நூலகத்துல ஏதாவது வழி இருக்கா? நூலகத்துல இருக்கக்கூடிய புத்தகங்கள்ல ஏதாவது வழி சொல்லப்பட்டிருக்கா? இல்ல. அப்ப கர்மான்னா என்ன? இந்த கண்ணின் வழியாக காதின் வழியாக ஒரு செய்தி வந்து நம் உள்ளத்தை சீர்குலைக்கிறதே, அதுதான் கர்மா. அந்த கர்மாவிலிருந்து நாம் விடுதலை பெறுவதற்கு நாம் சிவத்தை பெற வேண்டும். அதற்கான மனநிலையை நாம் உருவாக்க வேண்டும். அது எப்படி? அப்ப நினைப்பு என கண்ணுறுவது அல்லால் மெய் கவலைப்படிய நெஞ்சே. எண்ணத்தின் வழியாக உள்ளத்தின் உள்ளே கர்மா வருகிறது. அப்ப அந்த கர்மாவிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? விண்ணுருவார்க்கு இல்லை விதியாம். எண்ணத்தை கொண்டு போய் எங்க வைக்கணும்?
வானத்துல வைக்கணுமா? எண்ணத்தை கொண்டு போய் வானத்துல வச்சா கர்மாவே அழிச்சிடலாமா? அப்புறம் என்ன, மாற்றம் பெறலாம், வாழ்க்கையில நல்ல இன்பத்தை பெறலாம், நினைச்சதெல்லாம் நடக்கும். மறுபடியும் ஆகம பாடலை சொல்றேன். செய்த தீவினை இருக்க தெய்வத்தை நொந்தாக்கா எய்த வருமோ இருநீதியம் வையத்து அரும்பாவம் என்னவென்று அறிந்தும் வழி அறியாதோர்க்கு வெறும்பானை பொங்குமோ மேல். நன்றி, வணக்கம்.
வலிமை வேண்டுமா, நல்ல துணிவு வேண்டுமா, ஆற்றல் வேண்டுமா, நல்ல அறிவு வேண்டுமா, வாழ்வு வேண்டுமா, நீண்ட ஆயுள் வேண்டுமா? ஆகமம் அறிந்திடு, அனைத்தையும் பெற்றிடு. ஆகமம் தமிழாகமம், ஆகமம் தமிழாகமம்.